ஒரு கடுமையான தோல்வியை நோக்கி காங்கிரஸ் கூட்டணி பா பீகார்ல வந்து சென்றிருக்கு அப்படின்ற விமர்சனத்தை வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலவரத்தை செய்தியாளர் வந்து சொன்ன தகவல்களையும் கேட்டோம். ஆஹ் இத்தனை வருஷமா நிதிஷ்குமார் ஆட்சியில் இருக்கிறாரு, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், அது வந்து இப்போ இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல எல்லாமே வந்து உங்களை கைவிட்ட மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. என்ன காரணம் சொல்ல போறீங்க? இதை எப்படி எடுத்துக்கிறது? அறுபத்தி ஒன்பது இடங்கள்ல போட்டியிட்டு ஆறு இடங்கள்ல தான் முன்னிலை அப்படின்னா அப்ப காங்கிரஸ் அவ்வளோ பலவீனப்பட்டு கிடக்குதா?
ஆஹ் முதல்ல வெற்றி தோல்வி என்பதை வச்சு நீங்க ஒரு கட்சியையோ இதையோ எடைபோட முடியாது. வெற்றி என்பது முக்கியம், அது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வெற்றிக்காக எதிரணி என்னென்ன செய்தது, களமாடியது அப்படிங்கிறதெல்லாம் நான் முதல்ல குறிப்பிட விரும்புறேன். ஏன்னா எஸ்ஐஆர் என்று சொல்லி குளறுபடியான ஒரு வாக்கு திருத்தத்தை செய்து மோசடியான வாக்காளர்களை எவ்வளவு சேர்த்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் இன்னும் அடுத்தடுத்து போக போக தெரிய வரும். ஏனென்றால் தேர்தலுக்காக, அதாவது தீபாவளிக்காக விடாத ஒரு சிறப்புரையில, சத்பூஜைக்காக விடாத ஒரு சிறப்புரையில நான்கு சிறப்பு ரயில் ஹரியானாலேருந்து பாஜகவினர் பணம் கட்டி கொண்டு வந்திருக்க கூப்பிட்டு வந்திருக்காங்க பாஜகவினர் வாக்களிப்பதற்காக.
ம்
அது மாதிரி எல்லா இடங்களிலும் ரேவடி கல்ச்சர் என்று பேசும் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா அவர்களுடைய பாஜகவினர் அங்கு போய் தேர்தலுக்கு முன்பு சட்டவிரோதம் இது. ஆக்சுவலா தேர்தல் நடைமுறை வெளிவருவதற்கு கொஞ்ச நாட்கள் முன்பு, தேர்தல் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. பத்தாயிரம் ஒரு ஒவ்வொரு மகளிருக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க.
ம்
இது எந்த விதத்துல அவர் அவர்களுடைய ஓட்டை இன்சிஸ்ட் பண்றதுக்கு, நீங்க இந்த இன்றைக்கே வாக்குப்பதிவை எடுத்து பாத்தீங்கன்னா, டேட்டாவை எடுத்து பாத்தீங்கன்னா, ஆண்கள் வாக்கை விட பெண்கள் வாக்கு வந்து ஒன்பது சதவீதம் அதிக அதிகரிச்சிருக்கு.
ம்
நீங்க பீகாரை பொறுத்த வரைக்கும் லிட்ரஸி ரேட் வந்து ரொம்ப கம்மி. நீங்க ஜென்ரலாவே லிட்ரஸி ரேட் கம்மி என்று சொல்வதை விட பெண்கள் லிட்ரஸி வந்து ரொம்ப மிகவும் குறைவு.
சரி. ம் ம்
அவர்களுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாயை ஒவ்வொரு ஒரு அக்கௌண்டிலும் போட்டு அவர்களை வாக்களித்து வைத்திருக்கிறார்கள் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
ம்
அதையும் நம்ம இங்க கருத்துல கொண்டு வரணும். எப்படி இருந்தாலும் வெற்றி தோல்வி என்பது தோல்வி தோல்விதான், வெற்றி வெற்றி தான், அதெல்லாம் சொல்லுவீங்க நீங்க. அது அது ஒன்று. இரண்டாவது, காங்கிரஸ் கட்சியை பற்றி ஒரு குற்றச்சாட்டை உங்க செய்தியாளர் வச்சார்.
ம்
மிகவும் பின்னடைந்து விட்டது, ராகுல் காந்திக்கு இது சரிவடைந்து விட்டது. இதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்ததுதான். உச்சபட்ச வெற்றியையும் காங்கிரஸ் கட்சி பார்த்திருக்கிறது. இதுவரை நானூறு தொகுதிகள் என்ற வெற்றியை வந்து எந்த கட்சியும் எட்டியது கிடையாது. அதுக்குதான் கடந்த முறை மோடி அவர்கள் கூட சார்சோ பார் சார்சோ பார் சொன்னார்.
ம்
ஆனால் அவர்களை இருநூத்தி ஐம்பதுக்குள்ள மக்கள் கட்டுப்படுத்தியதை பார்த்தோம்.
சரி.
மிகவும் கீழ்நிலையில ஐம்பதுக்கு குறைவான வாக்கு தொகுதிகளை பெற்று எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத நிலையில் காங்கிரஸ் கட்சி இருந்ததும் உண்டு.
சரி.
ஆனால் இப்பொழுது அதிலிருந்து மீண்டு ஒரு எதிர்கட்சி தலைவராக, அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக நூறு என்ற இலக்கை நோக்கை வைத்து நாங்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம், மீண்டு எழுந்திருக்கிறோம் என்பதும் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, கண்ணெதிர பாத்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கு பீகார் எலெக்ஷனை வைத்து மட்டும் நாம் எடை போட முடியுமா என்று கேட்டால் இல்லை.
சரி.
ஏனென்றால் பீகார் என்பது
இல்ல இல்ல பீகார் எலெக்ஷனை மட்டும் வச்சு எடை போடுறதுக்காக நான் சொல்லல, பீகார் எலெக்ஷனை பத்தியே பேசுங்க. பீகார் எலெக்ஷன்ல இவ்வளவு பெரிய பின்னடைவு தானே, நாற்பத்தி ஒன்பது இடங்கள்ல தான் முன்னிலை, ஐம்பது இடங்கள்ல தான் முன்னிலை அப்படின்றத வந்து எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல, நான் பின்னடைவு இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது.
ம் எக்ஸாக்டா என்ன காரணம்னு சொல்லுங்க.
நான் வந்து அதை பின்னடைவு என்பதை ஒத்துக்கொள்கிறேன்.
அவங்க களமாடினதை நீங்க சொன்னீங்க, புரிஞ்சுது.
அதைத்தான்
காங்கிரஸ் அப்ப வேலை செய்யவே இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லையே, நீங்க காங்கிரஸ் வேலை செய்தது, நேர்மையாக வேலை செய்தது.
ம் ம்
அங்கு எப்படி நேர்மை எப்படி வேலை செய்தது? நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தையும் எதிர்த்து அங்கு போட்டி போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல அங்க இருக்கோம்.
ம்
ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தல்லையும் ஸ்பாய்லர்ஸ் இருப்பாங்க. நீங்க பிளஸ் ஒண்ணு இருக்குன்னா மைனஸ்ன்னு ஒண்ணு இருக்கும்.
ம்
நீங்க ஸ்பாய்லர்ஸ் அல்லது ஓட்கட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆ
அவர்களை களமிறக்குவது ஒரு பாஜகவுடைய ஒரு வாடிக்கை. இதை வந்து நான் மட்டும் சொல்லல.
ம்
நீங்க கடந்த முறை நிதிஷ்குமார் வெற்றி பெற்ற பொழுது கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளத்தை விட பாஜக குறைவான தொகுதிகள் தான் போட்டியிட்டுச்சு.
ம்
ஆனா ஐக்கிய ஜனதா தளத்தை விட பாஜக அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றதை பார்த்தோம். அப்ப வந்து என்ன நிதிஷ்குமார் காரணம் சொன்னார்னா, எங்களுடைய கட்சியை தோற்கடிக்க பாஜக வேலை செய்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி கூட்டணியிலிருந்து வெளிவந்து மகாகத்பந்தன்ல அவர் இருந்தார், ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட கூட்டணியில இருந்து அவர் ஆட்சியில் இருந்தார்.
ம் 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 ம்
மறுபடியும் மீண்டும் அங்கு போனது வேறு கதை.
ம்
அவரை பல்டி குமார்னே சொன்னாங்க. அந்த அளவிற்கு ஒரு ஐந்து ஆண்டுகள்ல மூன்று முறை கூட்டணி மாறி இருக்கிறார். இதெல்லாம் வேறு கதை.
ம்
ஆனால் அவருடைய முகம் என்பது அங்கு ஒரு ஒரு வேல்யூ இருக்கு என்பதை புரிந்து கொண்டுதான் நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி களமாடியது பாஜக என்பது தெரியும்.
சரி.
ஆனா இந்த முறை, கடந்த முறை என்ன ஆச்சுன்னா, அந்த சிராக் பஸ்வானை களமிறக்கி சிராக் பஸ்வான் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஐக்கிய ஜனதாதளம் போட்டியிட்ட தொகுதிகள்ல மட்டும்தான் போட்டியிட்டார்.
ம் ம்
பாஜக போட்டியிட்ட தொகுதிகள்ல அவருக்கு ஆதரவு கொடுத்தார்.
சரி.
அப்படித்தான் அந்த கட்சியுடைய வாக்குகள் பிரிக்கப்பட்டன. அதே போல அது அந்த அதற்கு பரிசாகத்தான் இந்த இந்த முறை பாத்தீங்கன்னா சிராக் பஸ்வானுக்கு இருபத்தி ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது அந்த என்டிஏ.
ம்
அவரே சொன்னாரு, நான் அவ்வளவு தொகுதிகள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னாரு. அந்த அது மாதிரி ஓவைசி உடைய கட்சி இருக்கிறதுல அந்த கட்சி வந்து நீங்க ஒவ்வொரு முறையும் ஸ்பாய்லரா இருந்திருக்கு காங்கிரஸ், குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு. காங்கிரஸ் கட்சி கடந்த முறை எழுபத்தோரு தொகுதியில போட்டிட்டு பத்தொன்பது தொகுதியில தான் வெற்றி பெற முடிஞ்சதுன்னு சொன்னா, நாற்பது தொகுதிகள்ல ஓவைசியுடைய கட்சி எங்களுடைய கட்சியின் வெற்றியை பாதித்ததுன்றதை பார்த்தோம்.
ம்
இந்த முறை அவரையும் இந்த கூட்டணியில் இணைத்திருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும்.
சரி.
அந்த ஓவைசியுடைய கட்சியையும் இணைத்துக் கொண்டு இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் இன்னும் வெற்றி வாய்ப்பு அதிகரித்திருக்கும், அவர்களுடைய வெற்றி கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதையும் நான் பார்க்கிறேன். இது மாதிரி பல காரணிகள் இருக்கின்றன.
சரி
அது தேர்தல் முடிவுக்கு பிறகு கண்டிப்பாக இன்னும் தெளிவான ஒரு ரிசல்ட் வந்த பிறகு எங்களுக்கு தெரியும்.
சரி, வரேன் சார்.
ஆனாலும் இதை ஆய்வு செய்து இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியும் எங்களுக்கு இருக்கிறதுங்கிறத நான் தெரிவிக்க விரும்புறேன்.